கருகிய மலர் சிறுகதை. ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். மகள் மல்லிகாவின் செயல்களையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார் பரமசிவம். டிசம்பர் கனகாம்பரத்தை கட்டி முடித்த பிறகுதான் அதை என்ன செய்வது என்கின்ற கேள்வியே மல்லிகாவின் மனதில் தலை நீட்டியது. அப்பா, இதை சுவாமி படத்துக்கு போடலாமா? யாரும் போடுறதா தெரியவில்லையே, விசுக்கென்று எழுந்தாள் மல்லிகா. அப்ப இதை பக்கத்து வீட்டு கீதாவிடம் கொடுத்துவிட்டு வருகிறேன் என்று கூறி நடந்தாள். நில் மல்லிகா, திடுக்கிட்டு நின்றாள் அவள். நீயே வைத்து கொள்ளம்மா. அப்பா! வெந்த புண்ணில் வேல் பாய்ந்து விட்டது போல அலறினாள் அவள். ஏனம்மா, ஏன் இப்படி பதறுகிறாய்? வந்து வந்து மேலே பேச முடியவில்லை அவளால். குலுங்கி குலுங்கி அழுதாள். அழாதே மல்லிகா, அழாதே. நீ அழுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாதம்மா. அவருடைய குரல் தழுதழுத்தது. அழுவதற்காகவே பிறந்தவள் அப்பா நான். எப்படி அழாமல் இருக்க முடியும்? இல்லாவிட்டால் பிறந்த உடனேயே தாயை பறி கொடுத்து இருப்பேனா? அந்த துரதிர்ஷ்டம் இன்னமும் தொடர்ந்து கொண்டேதான் அப்பா இருக்கிறது. என்னை போய் அழாதே என்கிறீர்களே. உன்னை மறுபடியும் சிரிக்க வைப்பேன் மகளே, சிரிக்க வைப்பேன். துயரம் அவரை திக்கு மூக்காட வைத்தது. என்னப்பா இது? துடித்து போகிறாள் மகள். ஒன்றுமில்லை அம்மா, ஒன்றுமில்லை. தம்மை சமாளித்து கொண்ட பிறகு மகளிடம் வந்தார் பரமசிவம். அவள் கையில் இருந்த டிசம்பர் கனகாம்பர சரத்தை பிடுங்கி அவளுடைய தலையிலே சூட்டினார். ஐயோ அப்பா! அனலிட்ட புழுவாக துடிதுடித்தாள் அந்த பூங்கொடி. அவளை சமாதானப்படுத்திய பரமசிவம் அலமாரியின் அருகிலே சென்று அதற்குள் இருந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து வந்தார். மல்லிகாவின் அருகில் வந்து அதை திறந்தார். அதனுள் 5-6 வண்ண சிமிழ்கள் இருந்தன. மகளை ஒரு தடவை உற்று பார்த்தார். பிறகு அந்த சிமிழ்களில் ஒன்றை திறந்தார். அதன் மூடியிலேயே ஒரு குச்சி மாதிரி நீண்டு இருந்தது. அதில் நீல வர்ணம் படர்ந்திருந்தது. அதை அப்படியே மல்லிகாவின் வெற்று நெற்றியிலே வைத்தார். அந்த பொன்னிற நெற்றியின் நடுவிலே நீல பொட்டு எப்படி பளிச்சென்று மின்னியது. அப்பா, நீங்க சொல்வது கொஞ்சம் கூட நன்றாக இல்லை அப்பா. தந்தையின் கரங்களை பற்றி கொண்டு தடுத்தாள் மல்லிகா. எனக்கு இதில் தவறு எதுவும் இருப்பதாக தோன்றவில்லை மல்லிகா. இனிமேல் நீ இதை தினமும் உபயோகிக்க வேண்டும் என்ற பரமசிவம் அந்த பிளாஸ்டிக் டப்பாவை அலமாரியில் வைத்தார். மல்லிகா அழுதாள், அழுது கொண்டே இருந்தாள். ஏனையில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையும் அழ ஆரம்பித்தது. தன் அழுகையை நிறுத்திவிட்டு குழந்தையின் அழுகையை நிறுத்த ஓடினாள் மல்லிகா.
அக்கா அக்கா என்று அழைத்தபடி வருகிறார் பரமசிவம். என்ன தம்பி? பதட்டத்துடன் கை வேலையை போட்டுவிட்டு எழுகிறாள் மரகதம். மல்லிகாவை தேள் கொட்டிவிட்டதக்கா, கொஞ்சம் வந்து மந்திரிக்கணும், வா வா அக்கா. மறுபடியும் உட்கார்ந்து விட்டாள் மரகதம். என்னக்கா இது? அங்கே குழந்தை வலி பொறுக்க முடியாமல் துடியாக துடித்து கொண்டு கிடக்கிறாள். நீ என்னடாவென்றால்? தேள் தானே கொட்டியது, அவளை பாம்பே பிடுங்கி இருக்கணுமே. அக்கா என்ன உளறுகிறாய்? உளரல தம்பி, உளரல. நேத்து வீட்டுக்கு வந்தேன். அந்த பாவி தலை நிறைய பூவும் நெத்தி நிறைய பொட்டுமா நின்றுக்கிட்டு இருந்தா. மனுஷங்க வேணுமுன்னா இந்த அக்கிரமத்தை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கலாம், தெய்வம் சும்மா இருந்துடுமா? அதுக்கே பொறுக்கல்ல, தேளா வந்து கொட்டிட்டது. அடிப்பாவி, நீ ஒரு பெண் பிள்ளைதானா என்று அலறிய பரமசிவம் வந்த வழியே திரும்பி ஓடினார். சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு கிளம்பினார் பரமசிவம். எங்கே கிளம்பிட்டீங்க என்று வினவியவாறே உள்ளே நுழைந்தார் வேதாச்சலம். வாங்க தரகரையா, உங்களைத்தான் பார்க்கலாம்னு கிளம்பினேன். ஒரு மாதமாக காணவே இல்லைங்களே. ஒரு கால் விஷத்தையே மறந்து விட்டீர்களோ என்னமோ, ஞாபகப்படுத்தி விட்டு வரலாம் என்று தான் புறப்பட்டேன். அது எப்படி விஷத்தை மறந்துவிட முடியும் பரமசிவம்? காரியம் கிட்டி முட்டி வருகின்ற மாதிரி இருந்தால் ஓடி வந்திருக்க மாட்டேனா? நீங்க சொல்வதை பார்த்தால் நிபந்தனை பலமாகத்தான் இருக்கிறது. நான் தான் முன்னமேயே சொல்லி இருக்கிறேனே, எனக்கு மல்லிகாவை தவிர வேறு யாரும் சொந்த பந்தம் கிடையாது. அதனால் என்னிடம் இருக்கிறத அவளுக்கே தந்து விட்டு போகிறேன். அதை பற்றி இப்போதைக்கு என்ன பரமசிவம்? எல்லாம் கடைசியில் உன் மகளைத்தானே சேரப்போகிறது. பின்ன என்ன நிபந்தனை தரகரையா? உன் பேத்தி தான் உன் மகளின் மறுவாழ்வுக்கு தடையாக இருக்கிறது. பரமசிவம், நான் என்ன செய்யட்டும்? அடக்கடவுளே, 6 மாத குழந்தை அது. அதுவா அவர்களுக்கு? பரமசிவத்தால் சகித்து கொள்ளவே முடியவில்லை அவர் சொல்வதை. அது யாரோ ஒருவனின் குழந்தையாச்சே பரமசிவம். இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்படுகின்ற பெண்கள் யாரோ ஒருத்தியின் குழந்தையை தன் குழந்தையாக பாவித்து வளர்க்கவில்லையா? யார் இல்லை என்று சொல்ல முடியும்? வளர்க்கிறாங்க தான். பெண் பிள்ளைகளால் அது முடிகிறது, ஆண் பிள்ளைகளால் அது முடிவது இல்லை. அந்த குழந்தை இல்லை என்றால் நாளைக்கே மல்லிகாவுக்கு மாப்பிள்ளையை கொண்டு வந்து இங்கே நிறுத்துவேன் பரமசிவம். அந்த குழந்தையை நான் என்ன செய்ய முடியும் தரகரியா? பரிதாபகரமான குரலில் கேட்டார் பரமசிவம். சொன்னா தப்பா நினைத்து கொள்ள மாட்டாயே?
சொல்லுங்க தரகரையா. பேசாம ஒரு அனாதை விடுதியில கொண்டு போய் சேர்த்து விடேன். தரகரையா, தவியாக தவித்தார் பரமசிவம். இரண்டாம் தாரமாக ஒருவன் கட்டிக்கொள்ள முன் வருவதே ரொம்ப அதிசயம். பரமசிவம், கூடவே குழந்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறது ரொம்ப பேராசை இல்லையா தரகரையா? உண்மை நிலையைத்தான் பிட்டு பிட்டு வைத்தாரானால் அதை ஜீரணிக்கும் போதுதானே அதன் உண்மை சொரூபம் தெரிகிறது. நம் இனம் இவ்வளவுக்கு கீழேயே இருக்கிறது என்கின்ற உண்மை கசப்பாகத்தான் இருந்தது பரமசிவத்துக்கு. அதற்காக அது உண்மை இல்லை என்று ஆகிவிடுமா? ஒன்று செய்யலாமா தரகரையா? என்ன செய்ய போகிறாய்? என்னிடம் இருப்பதையெல்லாம் அந்த குழந்தையின் பெயரிலே எழுதி வைத்துவிட்டு அதை ஏதேனும் ஒரு நல்ல ஹாஸ்டலிலே சேர்த்துவிட்டால்? வெறும் மல்லிகாவை யாரப்பா சீண்டுவான்? வெறும் மல்லிகாவா என் மகள்? 19 வயது கூட நிரம்பாத அழகு கிளி தரகரையாவள். அனுபவிக்காத அழகுகளையே காசு இல்லாவிட்டால் யாரும் சீண்டுவது இல்லை. அனுபவிச்ச அழகை வெறும் அழகுக்காகவும் இளமைக்காகவும் யாரப்பா வாங்குவான்? எங்கிருந்து வருவான்? அப்ப என்னதான் செய்யறத? உடைந்த உள்ளத்தின் நிராதரவான மொழிகளை பரமசிவம் உதிர்த்தார். முதல்ல குழந்தைக்கு ஒரு வழி பண்ணுப்பா, அப்புறம்தான் உன் மகளை பற்றி யோசிக்க முடியும் என்ற தரகரையா இருக்கையை விட்டு எழுந்து விட்டார். சிலையாக உட்கார்ந்திருந்தார் பரமசிவம். உங்களுக்கு ரொம்ப புண்ணியம் உண்டு சம்பந்தியம்மா. கொஞ்சம் பெரிய மனசு வைத்து சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவதில் ஒன்றும் பிரயோஜனமில்லை. எனக்கோ வயதாகி விட்டது. நானே என் பெரிய மகனுக்கு இப்போது ஒரு சுமையாக இருக்கிறேன். இந்த லட்சணத்தில் அந்த குழந்தையை வளர்க்கிற பொறுப்பை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் அது ஒரு பெண் குழந்தையாக வேறு இருக்கிறது. உங்களுடைய மகனிடம் கேட்டு பாருங்க சம்பந்தியம்மா என்று கெஞ்சினார் பரமசிவம். அவசியமே இல்லை. 2 குழந்தைகளுக்கு மேலே வேண்டாம் என்று குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் செய்து கொண்டு இருப்பவனிடம் போய் இதை கேட்டுத்தானா தெரிந்து கொள்ள வேண்டும்? அப்போ என் மகளின் கதி? மேலே படிக்க வைத்து வேலைக்கு அனுப்புங்க. அதுதான் 2 குடும்பங்களுக்குமே கௌரவமாக இருக்கும். வேலைக்கு போனால் வருமானம் கிடைக்கும், வாழ்வு கிடைக்குமா? அவள் வாழ கொடுத்து வைத்திருந்தால் என் மகன் இப்படி அல்பாயுஸ்ல போயிருப்பானா? இதுவே உங்களுடைய மகனுக்கு பதிலாக என் மகள் போயிருந்தால்? பரமசிவத்தின் அடிவயிறு எரிய ஆரம்பித்தது. கண்டிப்பா அப்போது என் பேத்தியை உங்களிடம் ஒப்படைக்க இப்படி கெஞ்சி கொண்டிருக்க மாட்டேன். சொல்லிக்கொண்டே உள்ளே போய்விட்ட சம்மந்தி அம்மாளை வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டு செயலற்று நின்றார் பரமசிவம். குழந்தைக்கு உடை மாற்றி கொண்டிருந்தாள் மல்லிகா. மல்லி, என்னப்பா? குழந்தைக்கு திருப்பதியில் முடி இறக்கணும்னு சொன்னியம்மா? ஆமாப்பா, ஆனால் அதுக்கு இப்போ இன்னும் அவசரம் இல்லையே. கோவிந்த சுவாமி நாளைக்கு திருப்பதிக்கு போறாராம். நானும் கூடவே போய் இவளுக்கு முடி இறக்கி கொண்டு வந்து விடுகிறேனே. வேண்டாம் அப்பா. ஏன் வேண்டாம்ங்கிற?
நீங்கள் எவ்வளவோ சாமர்த்தியமாகத்தான் எனக்கு தெரியாமல் எல்லாவற்றையும் செய்து பார்க்குறீங்க. ஆனால் எப்படியோ எனக்கு எல்லாமே தெரிந்து போய்விட்டதாப்பா. மல்லி, உங்களுக்கு உங்கள் பெண் மேலே இருக்கிற பரிவும் பாசமும் எனக்கும் என் பெண் மேலே இருக்காதாப்பா? எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் அம்மா. அதை நான் சந்தேகிக்கவில்லை அப்பா. ஆனால் மேலே பேச முடியாமல் தடுமாறினாள் மல்லிகா. அவளாகவே சொல்லட்டும் என்று காத்திருந்தார் அவர். நான் இப்போது வாழ்வுக்காக இயங்குகின்ற வெறும் பெண் மட்டுமில்ல அப்பா. நான் ஒரு தாயும் கூட அப்பா. உன் நிலைமை எனக்கு புரிகிறது மகளே. ஆனால் உங்களுடைய மனமும் எனக்கு புரிகிறதப்பா. எனக்கு இப்போது தேவைப்படுவது மன வாழ்வு அல்ல, ஒரு வாழ்க்கை துணை. என் குழந்தையின் பாதுகாப்புக்கு அதற்கு ஒரு அப்பா. அதை தவிர முடியாத வாழ்வு அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் எனக்கு வேண்டாம் அப்பா. சுயநலமே உருவான ஆண்களிடம் அப்படி ஒரு பாதுகாப்பை நீ எதிர்பார்க்க முடியாதுமா. நான் எதிர்பார்க்கவில்லையே அப்பா. மலர்கின்ற மலர்கள் முழுவதும் கனியாவதில்லை அப்பா. சில மொட்டிலேயே கருகி விடுவதும் சில மலர்ந்த பின் கருகி விடுவதும் இயற்கையின் நியதியாகத்தான் இருந்து வருகிறது. இதை ஏன் நீங்க புரிந்து கொள்ள மறுக்கிறீர்கள்? மடியிலே தூங்கிவிட்டிருந்த குழந்தையை எடுத்து போய் ஏனையில் விட்டு ஆட்டினாள் மல்லிகா. அப்படியானால் என் முயற்சியெல்லாம் வீண் தானா அம்மா? இதுதான் உன் முடிவா என்று பரமசிவம் தடுமாறினார். இது என் முடிவல்ல அப்பா. நம்ம சமூகம் என் போன்றவர்களுக்கு வழங்கியிருக்கிற முடிவு இது. நீதியும் நியாயமும் இதுதான். மலரும் மங்கையும் ஒரு ஜாதியாம் உங்களுக்கு தெரியாதா? விரக்தியாக சிரித்தாள் மல்லிகா. வேதனையால் புழுங்கினார் பரமசிவம். அன்பானவர்களே, ஜெயலட்சுமி அவர்கள் எழுதிய கருகிய மலர் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.